இயேசுவின் நாமத்திலே முற்றிலுமாய் மறைந்து போவதாக. ஆண்டவரே, தொழில் செய்கின்றவர்கள், பிசினஸ் பண்றவங்களுடைய சூழ்நிலையிலே எங்கெங்கே நெருக்கடிகள் தடைகள் இருக்கிறதோ அந்த தடைகள் நெருக்கடி எல்லாம் நீங்கி போகட்டும். வாகனம் வைத்திருப்பவர்கள் ஆண்டவரே, ஆட்டோ வைத்திருப்பவர்கள் ஆண்டவர், டிராக்டர் வைத்திருப்பவர்கள், காரு வண்டி வைத்திருப்பவர்கள் பத்திரமாக செல்லவும் அவருடைய வாகனங்களை எல்லாம் ஆசீர்வதிக்கவும் அதன் வழியாக நல்ல காரியங்கள் நடக்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. படிக்கிற பிள்ளைகளை நிறைவாய் ஆசீர்வதி. அந்த படிக்கிற பிள்ளைகளுக்கு நீ ஞானத்தை கொடு. சிறு குழந்தைகளை ஆசீர்வதி ஆண்டவரே. இளைஞர்கள், இளம்பெண்கள் அனைவருமே இந்த ஊரிலே வந்திருக்க சொந்த பந்தங்கள் அனைவருமே ஆசீர்வாதமாய் செழிக்க கிருபை செய்யும் ஆண்டவரே. எல்லாருடைய கண்ணீரும் எல்லாருடைய கவலைகளும் மனபாரங்களும் வேதனைகளும் சோதனைகளும் சோர்வுகளும் இயேசுவின் இந்த நாமத்திலே முற்றிலுமாய் எடுக்கப்படுவதாக. ஆண்டவர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். என்னை கைவிட மாட்டார். என்னை தாங்குகிற தெய்வன், என்னை சுமக்கிற ஆண்டவர், என்னை கண்மணி போல் காப்பார். போகும்போது வரும்போது என்னை ஆசீர்வதிப்பார். நான் கையிட்டு செய்கின்ற அனைத்திலும் ஏதோ ஆண்டவர் உதவி செய்வார். நீங்கள் சம்பாதிக்கிற பணங்கள் வீட்டில் தங்கும்படி செய்வார். வீணான செலவுகள் வராதபடி பாதுகாத்துக் கொள்வார். ஏதோ நீங்கள் குடி